வணக்கம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களுக்காக எதிர்பார்ப்பு வினாக்களை உள்ளடக்கிய இந்த வெற்றிக்கனி இதழின் நாலாவது பரீட்சைத்தாளின் வினாத்தாள் ஒன்றின் ஐந்தாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள். பதினெட்டாவது வினா, விமலா பெண் பிள்ளை ஆவாள். அவளுக்கிருந்த சகோதரிமாரின் எண்ணிக்கையும் சகோதரன்மாரின் எண்ணிக்கையும் சமனாகும். விமலாவின் அண்ணாவ அண்ணனான விமலனுக்கு இருந்த சகோதரிமாரின் எண்ணிக்கையானது அவனுக்கு இருந்த சகோதரன்மாரின் எண்ணிக்கையிலும். அப்ப இங்க சொற்கள்ல மயக்க நிலை உண்டாக்காம சொற்களை நல்லா புரிந்து கொண்டால் வாக்கியம் வினா இலகுவாக புரிந்து கொள்ளும். இல்ல விமலா ஒரு பெண் பிள்ளை, எங்களுக்கு பெண் இந்த பேரை சொன்னாலே அது பெண்பால் பெண் பிள்ளை என்பது புலனாகும். விமலா ஒரு பெண் பிள்ளை, அவளுக்கு இருந்த சகோதரிமாரின், சகோதரி என்பது பெண்கள், சகோதரி என்பது ஒருமை சொல், சகோதரி மாரின் என்றால் அது பன்மை சொல். ஒன்றுக்கு மேலேயா இருக்கணும், குறைந்தபட்சம் ரெண்டு பெண்ணாவது இருக்க வேண்டும். அவளுக்கு இருந்த சகோதரிமாரின் எண்ணிக்கையும் சகோதரன்மாரின் எண்ணிக்கையும், இங்கும் ஆண்கள் சகோதரன்மார் அவர்களும் ஒன்று அல்ல, ரெண்டுக்கு மேலே இருக்க வேண்டும், குறைந்தபட்சம் ரெண்டு இருக்கணும், சமம் என்று சொல்லப்படுகின்றது. அப்ப நாங்க இந்த தகவலை மனதில நிலைநிறுத்தி போட்டுத்தான் கேள்விக்கு நுழைய வேண்டும். இப்ப கேள்வியில இதுல என்ன சொல்லப்படுது? விமலா பெண் பிள்ளை, அதை வழங்குது. அப்ப விமலாவுக்கு இருக்கிற சகோதரிமார் குறைந்தபட்சம் ரெண்டு, அவளுக்கு இருக்கிற சகோதரன்மாரும் குறைந்தபட்சம் ரெண்டு. சகோதரன்மார் என்றால் ஆண்கள், சகோதரன்மார் பண்ண, அப்ப ஆண்களும் இரண்டாக இருக்கின்றது. இதுல விமலாவும் ஒரு பெண் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இப்ப கேள்வி, விமலாவின் அண்ணனான விமலனுக்கு, விமலாவுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான், அவன் பேர் விமலன். இப்ப ரெண்டு ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான் விமலன். இரண்டாம் முதல் சொன்ன சகோதரன்மாரில் ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான் விமலன். இதை புரிந்து கொள்ளணும். அவனுக்கு இருந்த சகோதரன்மாரின் எண்ணிக்கையும், அப்ப ஒன்று, சகோதரிமாரின் எண்ணிக்கையும் இந்த ரெண்டோடு என்று சேர்ந்தால் மூன்று.
அதாவது விமலாவும் விமலா என்ற சகோதரிமாரும் அவனுக்கு சகோதரிமார் தான். அப்ப எண்ணிக்கையிலும், அதாவது சகோதரிமாரின் எண்ணிக்கை சகோதரன்மாரின் எண்ணிக்கையிலும் அதிகமாகும் என்ற விடை பொருந்துகின்றது. இங்க சொற்கள் கொஞ்சம் நாளாந்த பாவனையில இல்லாத சொற்கள் என்றதுல எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஏனென்றால் சகோதரன் மேர் சகோதரி மேர் என்று நாங்கள் கதைக்கிறது இல்லை, அண்ணன் தங்க சகோதரங்கள் என்றுதான் கதைப்போம். அப்ப இந்த சொற்களை வாசிப்பாற்றலால புரிந்து கொண்டால் எங்களுக்கு இந்த கேள்விக்கு விடகான்றது இலகும். அப்ப இதுல உங்களை விளங்குது, விமலா பெண் பிள்ளை, அவளுக்கு இருந்த சகோதரி வேறும் சகோதரன்மாரும் சமம். அப்ப ரெண்டு சகோதரியாவது இருந்திருக்கணும், ரெண்டு சகோதரன். அந்த ரெண்டு சகோதரனில் ஒருத்தன் தான் விமலன். அண்ணன் விமலாவின் அண்ணனான விமலனுக்கு இருந்த சகோதரிமார் மூன்று பேர், சகோதரன்மார் ஒரு ஆள். அப்ப சகோதரிமார்த்த எண்ணிக்கை சகோதரன்மாரின் எண்ணிக்கையிலும் அதிகமாகும் என்பது ஆகும். இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். அடுத்த வினா, வித்தி நித்தி ஆகாஷ் நாகேஷ் ஆகிய நால்வரில் மூவர் நித்தியை விட உயரமானவர்கள். வினாக்களை வாசிக்கின்ற போது பிள்ளைகள் தயவு செய்து இந்த தகவல்ல உள்ள நுணுக்கங்களை அவ அவதானிப்போம். இங்கே வித்தி நித்தி ஆகாஷ் நாகேஷ் என்று நாலு பேரு சொல்லப்படுது. ஆகிய நால்வரில் மூவர் நித்தியை விட உயரமானவர்கள். இங்க உயரம்தான் ஒப்பிடப்பட போகின்றது. அப்ப அதிலே நித்தியை விட மூவர் உயரம் என்றால் நித்திதான் உயரம் குறைந்தவர் என்றது விளங்குது. ஏன் நாலு பேர்ல நித்தி ஒரு ஆள் என்றால் அப்ப நித்திதான் உயரம் குறைந்தவர், அவரை விட மூன்று பேர் உயரம் கூடியவர்கள் என்ற கருத்து எங்களை விளங்கிட்டு இருந்தால் எங்களை கேள்வி இலகுவாக இருக்கும். இருவர் வித்தியை விட உயரம் குறைந்தவர்கள். அப்ப இருவர் வித்தியை விட உயரம் குறைந்தவர்கள் என்றால் நாலு பேர்ல வித்தி மூன்றாவது ஆளாக இருக்கிறார், இவரை விட இன்னொரு ஆள் உயரம் கூடியவர் இருத்தல் வேண்டும். இங்க பாருங்க, வித்தி இந்த மூன்றாம் இடத்துல இருந்தால்தான் அவரை விட இருவர் உயரம் குறைந்தவர்களாக இருக்க முடியும். அதுல ஒருவர் நித்தி என்பது எங்களுக்கு புலனாகுது. இருவர் வித்தியை விட உயரம் குறைந்தவர்கள். அதேவேளை ஆகாஷை விட இருவர் உயரமானவர்கள். இப்ப இந்த ஆகாஷ் ரெண்டு பேர் என்றால் இந்த இடத்திலையும் வரலாம், இந்த இடத்திலையும் வரலாம். ஆனா இந்த இடத்திலே ஏற்கனவே இளையவராக நித்தி வந்தபடியால் இங்க வர முடியாது. அப்ப ஆகாஷ் இங்க வரும்போது இருவர் அவரை விட உயரம் கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆகாஷை விட ரெண்டு பேர் உயரம் கூடியவர்கள், ஒருவர் உயரம் குறைந்தவர், அவர் நித்தி. இப்ப கேள்வி என்ன? இதற்கேற்ப உயர அடிப்படையில் நால்வரையும் ஒழுங்குபடுத்திய சரியான விடை. இப்ப எங்களுக்கு இரண்டாவதால் வித்தி என்பது தெரியும், மூன்றாவதால் ஆகாஷ் என்பது தெரியும், நாலாவதால் நித்தி என்பது தெரியும். அப்ப முதலாவதால் இதுக்குள்ள பேர் இல்லாதால் நாகேஷ். அப்ப நாகேஷ் என்பது எங்களுக்கு புலனாகுது. அப்ப இந்த நால்வரையும் ஒழுங்குபடுத்திய விடை என்றால் ஒன்று ஏறு வரிசை அல்லது ரங்கு வரிசை. உயர அடிப்படை என்று சொல்லப்படுது. இதற்கேற்ப உயர அடிப்படையில் நால்வரையும் ஒழுங்குபடுத்தினால் அது ஏறு வரிசையாக இருக்கலாம், இறங்கு வரிசையாக இருக்கலாம். அப்ப நாங்க ஏறு வரிசையில பார்ப்பதற்கு இங்க வித்தியில இருந்து ஆரம்பிக்கிற விடை ஒன்றுமே இல்லை. அப்ப இறங்கு வரிசையில தான் இருக்குது. அப்ப நாகேஷ் என்ற உயரம் கூடினவர்ல இருந்து ஆரம்பிக்கிற விடை இருக்குதான்னு பார்த்தால் இருக்குது. அதாவது நாகேஷ், அதுக்கு அடுத்ததாக நாகேஷை விட உயரம் குறைந்தவர் வித்தி, வித்தியை விட உயரம் குறைந்தவர் ஆகாஷ், ஆகாஷை விட நாலு பேரிலும் உயரம் குறைந்தவர் நித்தி. அப்ப இரண்டாவது விடை பொருத்தமானது. எல்லாம் அரச பரீட்சைகளை ஆய்வு செய்து அதே போன்ற பாணியில வினாவப்படுகின்ற வினாக்கள். ஏனென்றால் இப்படித்தான் நுண்ணறிவே அவர்கள், அதாவது உண்மையான திறமைய ஆற்றலை வெளிக்கொணர்கிறார்கள். ஆனபடியால் நாங்கள் இவ்வாறு பயிற்சி பெற்றால் நிச்சயமாக எதிர்வரும் பரீட்சையை திறம்பட செய்ய முடியும். இதே கேள்விதான் வருமென்று எதிர்பார்க்கக்கூடாது, இதே போன்ற கேள்வி. அப்ப இந்த சொற்களை எங்களுக்கு வாசித்து விளங்கிக் கொள்ள தெரிந்தால் அங்க அரச பரீட்சையில வர சொற்களையும் எங்களால் வாசித்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இனி நாங்கள் ஏபிசி எனும் மூவர் தங்களிடமிருந்த பணத்தொகைகளை ஒப்பிட்டு ஏபி ஆகிய இருவரும் கூறிய வாசகங்கள், வாசகங்கள் என்றால் வாக்கியங்கள் என்பதுதான் கருத்து. அப்ப இதிலே ஏபிசி என்ற மூன்று பேர் இருக்கணும். ஆனா இப்ப ரெண்டு பேர் தான் தங்களோட கருத்துக்களை, வாசகங்களை, தங்களோட கருத்துக்களை சொல்கிறார்கள்.
அதுல என்ன ஏ என்ன சொல்றார்? என்னிடம் ஏ என்பவரால், பி என்பவரால், சி என்பவரால். இப்ப ஏ என்பவர் சொல்கின்றார், என்னிடம் உள்ள பணத்தொகையின் இரு மடங்கு பணம் சியிடம் உள்ளது. அப்ப எவ்வளவு என்று எங்களுக்கு தெரியாதபடியால் நாங்க ஏயிடம் ஏதோ ஒரு அளவு என்பதை எக்ஸ் என குறித்தால் சியிடம் ரெண்டு எக்ஸ் மடங்கு இருக்கின்றது என்பது புலனாகின்றது. ஏ சொன்ன கூற்றை நாங்கள் இப்ப இந்த இடத்துல பிரதி பண்ணிட்டோம். என்னிடம் உள்ள பணத்தொகையின் இரு மடங்கு பணம் சியிடம் உள்ளது. ஏ இடம் ஒரு எக்ஸ், சியிடம் ரெண்டு எக்ஸ். பிறகு பி என்பவர் சொல்கின்றார், என்னிடம் உள்ள பணத்தொகையின் இரு மடங்கு பணம், அதாவது பியிடமுள்ள பணத்தொகையின் இரு மடங்கு பணம் சியிடமுள்ள பணத்தொகையின் அரைவாசியாகும். சியிடமுள்ள பணத்தொகையின் அரைவாசி என்றால் எக்ஸ். எக்ஸின் எக்ஸாவது இவர்கிட்ட இருக்கிற பணத்தின் இரு மடங்கு என்றால் இவரிடம் இருப்பது அரை எக்ஸ் என்பதுதானே கருத்து. அப்ப நாங்க அரை எக்ஸ் என்று வைக்காம அதை ஒரு எக்ஸ் என மாற்றுவோமாக இருந்தால், ஏன் என்னிடம் இருக்கிற பணத்தின் இரு மடங்கு தான் சீடமுள்ள பணத்தின் அரைவாசி என்று சொல்லப்படுகிறது. அப்ப என்னிட்ட இருக்கிற அரை எக்ஸ் என்றால் அவர்கிட்ட இருக்கிறது ஒரு எக்ஸ். அப்ப அரை போல ரெண்டு தான், ரெண்டு மடங்கு சேர்ந்தா தான் ஒன்று என்றது கருத்து. அப்ப நாங்க இந்த வீடம் உள்ளதை ஒரு எக்ஸ் என கருதுவோமாயிருந்தால் இப்ப இவர்கிட்ட இருக்கிறது நாலு எக்ஸ் ஆகும். ஏன் அரையின்ற இரு மடங்கு தான் உண்டு. அப்ப அரையின்ற நான்கு மடங்கு தான் ரெண்டு. அப்ப எக்ஸின்ற நான்கு மடங்கு நாலு எக்ஸ். அப்ப அரையின்ற இரண்டு நான்கு மடங்கு தான் ரெண்டு எக்ஸ். இப்ப புரிந்து கொண்டால் சரி. இப்ப இது நாலு எக்ஸ் என்றால் இது இப்ப ரெண்டு எக்ஸ் ஆயிட்டு. இப்ப எங்கள் இந்த விளங்கி கொண்டு விட்டோம். ஏயிடம் இருப்பது ரெண்டு எக்ஸ் பணம், பியிடம் இருப்பது ஒரு எக்ஸ் பணம், சியிடம் இருப்பது நாலு எக்ஸ் பணம். இப்ப கேள்வி என்ன? ஏபிசி மூவரிடமுள்ள பணத்தொகைகளை கூட்டினால் கிடைக்கும் மொத்த தொகை யாது?
அப்ப இவ்வளவு என்ற ஒரு ஆதாரம் இல்லாதபடியால் இவரிடம் இருப்பது ரெண்டு மடங்கு, இவரிடம் இருப்பது ஒரு மடங்கு, இவரிடம் இருப்பது நாலு மடங்கு என்றால் மொத்தம் ஏழு மடங்கு பணமாக இருக்க வேண்டும். அதாவது ஏழால வகுத்தால் மீதி மீதி வராமல் வகுக்கக்கூடிய மொத்த எண்ணாக இருக்கணும், பெறுமதியாக இருக்கணும். அப்ப இந்த ஒரு எண் தான் ஏழால வகுத்தால் இந்த விடைகள்ல நானூற்றி தொண்ணூறை தான் ஏழால வகுத்தால் ஏழு ஏழு நாற்பத்தொன்பது எழுபது வருகின்றது. அப்போ ஒரு எக்ஸ் என்பது எழுபது ரூபா, ரெண்டு எக்ஸ் என்பது நூற்றி நாற்பது ரூபா, இதன் இருமடங்கு நாலு எக்ஸ் என்பது இருநூற்றி எண்பது ரூபா. எல்லாவற்றையும் கூட்டினால் நானூற்றி தொண்ணூறு ரூபா முதலாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. இதை நாங்கள் நானூற்றி ஐம்பது ஏழ ஏழால வகுத்தோமாயிருந்தால் நானூற்றி இருபது முப்பது மீதியும் வருகின்றது. அப்ப இது பொருந்தாது. நானூற்றி முப்பது ஏழால வகுப்பமாயிருந்தால் நானூற்றி இருபதுக்கு ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு நானூற்றி இருபது, அப்ப இருபது மீதி வருது, அதுக்கும் பொருந்தாது. சாரி பத்து மீதி வருது, அதுக்கும் பொருந்தாது. அப்ப முதலாவது விடைதான் பொருத்தமான விடை ஆகும். இனி நாங்கள் அடுத்த வினாவுக்கு செல்வோம். அடுத்த வினா, கோலத்துக்கு ஏற்ப அடைப்புக்கு பொருத்தமான எண் யாது? இது ஒரு எண்கோலம். இந்த எண்கோலங்களை நாங்கள் ஒரு எண்ணோட இன்னொரு எண்ணை ஒப்பிட்டு அது எந்த வகையில மாறுபடுகின்றது என்பதை கண்டுதான் இதே தொடர்பு அடுத்ததிலே அதே மாறுபாடு இருக்காண்டு கண்டுதான் எண்கோலத்தை விளங்கிக் கொள்வோம். இப்ப நாங்கள் முதல் எண்ணை பார்த்தோமாயிருந்தால், அதாவது ஒன்பதுக்கும் இருபத்தேழுக்கும் என்ன தொடர்பு? இருபத்தேழு மூன்றால வகுத்தால் ஒன்பது அல்லது ஒன்பதை மூன்றால பெருக்கினால் இருபத்தி ஏழு தருகின்றது. அப்ப இதே மாதிரி மற்றவையும் இருக்கொண்டு உடனே பார்த்து விட வேணும். அப்பதான் நாங்கள் விடைய துணியலாம். ஆஹ் ஆறை மூன்றால பெருக்கினா பதினெட்டு, ஆஹ் மூன்றை மூன்றால பெருக்கினால் ஒன்பது. அப்ப இந்த முதல் தடயம் தரம் ஒன்பது என்பது புலனாகின்றது. இனி அடுத்ததுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கின்றால் ஆஹ் ரெண்டை நாலால பெருக்கினால், சாரி ரெண்டை இரண்டால பெருக்கினால் அதே ரெண்டால பெருக்கினால் நாலு வருது. அல்ல ரெண்டு ரெண்டை கூட்டினாலும் நாலு வரும். இப்ப நாலு ரெண்டால பெருக்கினா எட்டு வரும். அப்ப அதே எண்ணால பெருக்கினா நன்னாக்கு பதினாறு வரும். அப்ப இங்கேயும் எட்ட எட்டால பெருக்கினால் எண்ணெட்டு அறுபத்தி நான்கு என்பது விடையாக வரலாம்.
அப்ப எண்கோலத்தில நாங்க விரைவாக விடையளிக்கிறதுக்கு முதல்ல கண்டுபிடித்த தொடர்பு மத்திய எண்கோவையிலேயும் சரியா இருக்கான்னு பார்த்தோமா இருந்தால் விரைவாக ஒரு நிமிடத்துக்குள்ள விடையளிக்கிறதுக்கு துணிய வேண்டும். இனி நாங்கள் இருபத்தி இரண்டாவது வினாவை பார்ப்போம். ஒரு நாள் காலையில் கமலா ஏ எனும் தனது வீட்டிலிருந்து பி எனும் தனது மாமி வீடுக்கு செல்லும் போது அவளது நிழல், நிழல் என்ற உடனே எங்களுக்கு விளங்கணும். இங்க காலை என்று சொன்ன உடனே எங்களுக்கு விளங்கணும். சூரியன் காலையில் கிழக்கு திசையில் உதயமாகின்றது. அப்ப இது திசைகளையும் திசைகள்ல அந்த கால வேளையில நேரம், அதாவது திசைகளும் காலமும் கால வேளையில கிழக்கில சூரியன் இருந்தால் அப்ப நாங்க இந்த வரைபடம் ஒன்று டக்குன்னு கீறிடுவோம். எங்களுக்கு இங்கே வடக்கு என்பது மேலே என்று ஒரு கோடு தந்திருக்கு. அப்ப வரைபடங்கள்ல எப்பவும் வடக்கு என்பது எண் என்பது அல்லது மேலே என்று காட்டினா வடக்கு திசையை கருத்து. அப்ப வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த மாதிரி எங்களுக்கு திசைகள் நல்ல ஞாபகமாக இருத்தல் வேண்டும். மணிக்கூட்டு முள் அசைகிற திசையில வலஞ்சுழியாக பன்னெண்டு மணி, மூன்று மணி, ஆறு மணி, ஒன்பது மணி. இப்ப எங்களுக்கு காலை என்ற ஒண்ணு எங்களுக்கு தெரியுது. காலையில சூரியன் இருப்பது கிழக்கு திசையில், இங்கதான் சூரியன் இருக்கும். அப்ப இப்ப சொல்லப்படுது காலையில் கமலா காலையில் ஏ எனும் தனது வீட்டிலிருந்து, இதான் ஏ என்கின்ற வீடு, இந்த படத்தை வைத்து பார்ப்போம், பொருத்தமோ தெரியவில்லை, பார்ப்போம். ஏ எனும் தனது வீட்டிலிருந்து பி எனது எனும் தனது மாமி வீட்டுக்கு செல்லும் போது அவளது நிழல் அவளது இடதுகை பக்கமாக விழுந்தது. இப்படியாக ஒரு ஆள் போனால் அவருடைய வலது கை இது, இடது கை இது. அப்ப இடது கை பக்கம் இப்படி போறவற்ற நிழல் இங்கேதான் விழும், இடது கை பக்கம் என்பது பொருத்தமாகவே இருக்கின்றது. இங்கே இதற்கும் பொருத்தமாகத்தான் இருக்குது. இல்லை, ஏன் பொருத்தம் இல்லை? இப்ப இப்படி போகின்ற போது வடக்கிலே இருந்ததற்கு இது வலது கை பக்கம், நிழல் விழுவது வலது கை பக்கம், அப்ப இது பொருந்தாது. அதே மாதிரி தான் இதிலையும் இதுலையும் கீழ் நோக்கி போகும்போது வலது கை பக்கம் தான் நிழல் விழும். அப்ப இந்த ரெண்டு விடைகளும் முதல் கூற்றுக்கு பொருந்தவில்லை. அப்ப இரண்டா மூன்றாவது விடை தான் பொருத்தமாயிருக்கணும். இனி அடுத்த தகவலையும் பார்ப்போம். ஏனும் வீட்டிலிருந்து தனது ஏனும் தனது வீட்டிலிருந்து பி ஏனும் தனது மாமி வீட்டுக்கு செல்லும் போது அவளது அவளது இடதுகை பக்கமும், மாமி வீட்டிலிருந்து தாத்தா வீட்டுக்கு செல்லும் போது, அப்ப தாத்தா வீடு என்பது சீதான், செல்லும் போது அவளது நிழல் அவளுக்கு பின்னாலும், சரி கிழக்கு நோக்கி அவள் போகேக்க நிழல் பின்னால தான் விழும். அப்ப அந்த கூற்றும் சரி. பின்னாலும் எனும் குறியீடு வடக்கு திசையை குறியீடு கமலா சென்ற வழிப்பாதை எது என்றால் மூன்றாவது விடைதான் பொருத்தமானது.
காலையில கிழக்கில சூரியன் காணப்படுகின்றது. அப்ப கமலா ஏ என்ற தன்னுடைய வீட்டிலிருந்து மாமி வீடு பி வீடு நோக்கி செல்லேக்க அவள் இப்படி போகின்றாள். ஒரு பெண், அவளுடைய இடது கை இங்கே இருக்கின்றது, வலது கை இங்கே இருக்கின்றது. அதாவது போகிற திசை இது. அப்ப இடது கை பக்கம் நிழல் விழுகின்றது. சரி, அப்புறம் மாமி வீட்டில இருந்து தாத்தா வீட்டுக்கு போகிக்க அவள் இப்படியாக போகிறாள். அவளுடைய நிழல் பின்னால விழுகின்றது. அதுக்கு சரி. அப்போ மூன்றாவது விடையே பொருத்தமானது. இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினாவுக்கு செல்வோம். அதாவது இந்த பக்கத்துல இறுதி வினா, உருவில் காட்டப்பட்டுள்ள வலையமைப்பில் ஏபிசிடி எனும் நான்கு மாற்றங்கள் தொடராக இடம்பெற்றன. இங்க ஒரு செவ்வக கட்டமைப்பு தந்திருக்கு. அதுல மூன்று நிறைகள் தந்திருக்கு. மூன்று நிறைகளும், அதாவது ஒன்று ரெண்டு மூன்று நிறைகள், நாலு நிரல்கள், ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அப்ப இது ஒரு செவ்வக கட்டமைப்பு அடைப்பு. இதுல முதலில் ஏ முதலில் ஏ முதலாம் நிரலில் நான்காம் நிரலிலும் மாறுகிறது. அதாவது இதுல நான்கு மாறுபாடுகள் நடக்கின்றது. ஏபிசிடி என்ற மாறுபாடுகள் வலையமைப்பில தொடராக நடக்கிறது. முதல்ல ஏ மாறுபாடு என்னென்றால் முதலாம் நிரலும் நான்காம் நிரலும் தங்களுக்கு மாறிக்கொள்கிறார்கள். அப்படி என்றால் இந்த கருத்து என்ன? இங்கே டி, இங்கே எச், இங்கே எல் வர, இங்கே இருந்த ஏ இ ஐ இங்கே வருகின்றது என்றுதான் கருத்து. அப்ப முதலாம் நிரலும் நான்காம் நிரலும் மாறுபடுகின்றன. அப்ப முதலாவது நிரல் நான்காவதுக்கும் நான்காவது நிரல் முதலாவதுக்கும் வருகின்றது. அடுத்த இரண்டாவது மாறுபாடு முதலாவது நிறையும் மூன்றாவது நிறையும் பி மாறுபாடு. முதலாவது நிறையும் மூன்றாவது நிறையும் மூன்றாவது நிறை முதலாவது போது முதலாவது மூன்றாவதுக்கு வருகின்றது. சி மாறுபாடு திரும்ப முதலாம் நிரலும் நான்காம் நிரலும் நான்காம் நிரலும் முதலாம் நிரலும். அடுத்த டி நான்காவது மாறுபாட்டில மூன்றாம் நிலையும் முதலாம் நிலையும் மாறுபடுகின்றது. இப்ப இதுல நாங்கள் ஒரு எழுத்தை வைத்து பார்ப்போம். மாறுபாடுகள் என்ன நடக்கின்றோம் என்று பார்த்தால் இந்த ஏ இங்க வந்திருக்கும் முதல்ல, பிறகு இந்த ஏ இங்க வந்திருக்கும் இரண்டாவதுல, அடுத்ததுல ஏ இங்க வந்திருக்கும். அப்ப அடுத்ததுல மீள அதே இடத்துக்கு அந்த ஏ வந்திருக்கும். அப்ப இதே மாதிரி தான் எல்லா எழுத்துக்களுமே நாலு தடவை மாறிக்கலே அதே அதே இடத்துக்கு வந்து விடுகின்றது என்பது எங்களுக்கு தெளிவாகின்றது. அந்த அடைப்பில் எப்படி ஆரம்பத்தில் இருந்தோ அதே நிலைக்கு வந்துவிட்டது. இப்ப கேள்வி என்ன? இந்நான்கு மாற்றங்களின் போதும் ஒரு தடவையேனும் மாற்றத்துக்கு உட்படாத எழுத்து எது என்று கேட்கப்படுகின்றது. இப்ப இதுல இந்த ஏ என்ற எழுத்து நான்கு தடவை மாறுகின்றது. நாங்கள் இப்ப இந்த பிசியை பார்ப்போம். இந்த பிசி என்பது முதலாவதுல மாறவில்லை, அடுத்ததுல இது ரெண்டும் இங்க வந்திருக்குது ஒரு மாறுபாடு, திரும்ப மாறவில்லை, அடுத்தும் திரும்ப அதே இடத்து வந்திருக்கு. அப்ப ரெண்டு மாறுபாடு நடத்திருக்கு. அப்ப இந்த மூளை மூளை திசையில இருக்கிறது நாலு தடவை மாறி இருக்கு. பிரதான திசைகள்ல இருக்கிற இந்த அதாவது இந்த நான்கு தண்டெழுத்துக்கள், இந்த ஒரு எழுத்து, இந்த ரெண்டு எழுத்து, இந்த ஒரு எழுத்தும் இரு தடவைகள் மாறி இருக்கு. இந்த நடுவில உள்ள எழுத்து ஒரு தடவை ஏனும் மாறவில்லை என்பது எங்களுக்கு புலனாகுது. இந்த நடுவில இருக்கிற எழுத்து ஒரு தடவையும் மாறவில்லை. அதான் கேள்விக்கான விடை. ஒரு தடவையேனும் மாற்றத்துக்கு உட்படாத எழுத்து சோடி யாது? எஃப்பும் ஜியும் என்பது கேள்விக்கான விடையாகும். இவையெல்லாம் உண்மையிலேயே பத்து வயது குழந்தைகளுக்கு, ஒன்பது பத்து வயது குழந்தைகளுக்கு, தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை செய்கிற பிள்ளைகளுக்கு இந்த இப்படியான வினாக்களை முன்கூட்டியே அறிமுகம் இல்லாம இருந்து அரச பரீட்சையில போனால் எல்லாமே கஷ்டமான கேள்வி என்று தான் சொல்வார்கள். அங்கிருக்க இந்த எண்கோலம் எழுத்தி சுகம் என்று மற்ற எல்லாம் கஷ்டம். அப்ப எக்ஸாம கஷ்டம் என்று சொல்றது இந்த மாதிரி வினாக்களை நாங்கள் எதிர்நோக்காம போறதுலே ஒழிய, இந்த மாதிரி வினாக்களை நாங்கள் ஏற்கனவே பயிற்சி வைத்திருந்தால் பரீட்சையில எவ்வளவு கடினமான கேள்வி போல தோன்றினாலும் அது இலகுவாகத்தான் இருக்கும். ஆனபடியாத்தானே அரச பரீட்சையில நிறைய பிள்ளைகள், அதாவது நூற்றி எழுபது எண்பதுக்கு மேலே எல்லாம் பெற்றிருக்கிறார்கள். அப்ப அவர்கள் இந்த மந்திரவாதிகளா? கன பிள்ளைகள் ஐம்பது நூறு புள்ளிக்கு குறைய எடுக்கல, ஒரு சில பிள்ளைகள் நூத்தி எழுபது எண்பதுக்கு மேலே எடுத்திருக்கிறார்கள் என்றால் அதுக்கு என்ன காரணம் என்றால் அவர்கள் இந்த மாதிரி பயிற்சிகளை பரீட்சைக்கு முதல் செய்து பழகி இருக்கிறார்கள் என்பதுதான் கருத்து. நன்று. இனி அடுத்த பக்கத்தில் சந்திப்போம்.